He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
IPL பதினேழாவது ஐபிஎல் சீசன் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்க போகுது. எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பத்து நாட்கள் மட்டுமே இருக்குது. இப்போ இது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ChasenRoy வந்து கேகேஆர் டீமில் இடம்பெற்றிருந்தாப்புல. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் தொடர்லேருந்து விலகிறதா அறிவிச்சிருக்கிறாப்புல. என்னால் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்லேருந்து விலகுனதாக அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இதனால் என்ன அப்படின்னா, இந்த ChennaiSuperKings இருக்காங்க இல்லையா, சிஎஸ்கே, இவங்களுக்கு வந்து ஒரு ராசியா என்னன்னு தெரியல, எப்பெல்லாம் ChasenRoy தொடரில் இருந்து விலகுறாப்புலையோ அப்போல்லாம் இந்த சிஎஸ்கே லீக் போட்டிகளில் படுதோல்வியை சந்தித்து பிளே ஆஃபு கூட தகுதி பெற முடியாமல் வெளியேறினது தான் முந்தைய காலகட்டங்களில் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்களை உதாரணமாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் இதே போல் டெல்லி கேபிட்டல்ஸில் இடம்பெற்றிருந்த ChasenRoy தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொடர்லேருந்து விலகிறதா அறிவிச்சாப்புல. அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் சிஎஸ்கே லீக் போட்டிகளில் படு தோல்விகளை சந்தித்து பிளே ஆஃப் கூட தகுதி பெற முடியாமல் வெளியேறிடுச்சு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குஜராத் டைட்டன்ஸில் இடம்பெற்றிருந்தாப்புல இதே ChasenRoy. இதே மாதிரியே தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொடர்லேருந்து விலகிறதா அறிவிச்சாப்புல ChasenRoy. இந்த சேசன் ராய்க்கு இதே வேலையா அப்படின்லாம் கேட்காதீங்க, அதே வேலையாக தான் இருந்திருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சிஎஸ்கே ரவீந்திர ஜடேஜா கேப்டன்ஷிப்பில் படுதோல்வியை சந்தித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு போக முடியாமல் வெளியேறிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேகேஆரில் இடம்பெற்றிருந்த ChasenRoy மீண்டும் தொடரில் ஆட முடியாதுன்னு அறிவித்து வெளியேறியிருக்கிறாப்புல. இதனால் சிஎஸ்கே லோக்கல் அதாவது லீக் போட்டிகளில் தோல்விகளை சந்தித்து நிச்சயமாக பிளே ஆஃபுக்கு தகுதி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. இது வந்து என்னடா ஜோசியமாக பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம யோசித்தாலும் ஒரு வகையில் லாஜிக்காக பார்த்தா வந்து நம்மளே யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கருத்து. இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இந்த ChasenRoy எப்போதெல்லாம் தொடர்லேருந்து வெளியே போகிறாப்புலையோ போகிறாப்புலையோ அந்த நேரம் அவர் எந்த டீமில் இடம் பெற்றிருந்தாப்புலையோ அந்த டீம் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்திருக்குது அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு. ரெண்டாயிரத்தி இருபதில் டெல்லி கேபிட்டல்ஸை விட்டு வெளியேறாப்புல, டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபைனல் வரைக்கும் வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குஜராத் டைட்டன்ஸை விட்டு வெளியேறாப்புல, குஜராத் டைட்டன்ஸ் ஃபைனல் வரைக்கும் வந்து கப் அடிக்கிறாங்க. அதனால் இந்த முறை கேகேஆரில் இருந்து வெளியில் போயிருக்காப்புல. நிச்சயமாக கேகேஆர் ஃபைனல் வரைக்கும் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கப்பு கப்பு அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த ஜோசியம் பார்க்குறவங்க இந்த தகவலையும் சேர்த்து உருட்டி விட்றாங்க. என்னடா நடக்குது இங்கே? ஒன்று ChasenRoy போகிறதுக்கும் CSK வந்து நல்லா விளாட்றதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் இவங்க சொல்கிற அந்த லாஜிக் பாயிண்ட்ஸை பாருங்களேன், இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல. அது வந்து கரெக்டாக பொருந்தது பாருங்கள். ரெண்டு ஏற்கனவே ரெண்டு டைம் அதே மாதிரி ஆகிருக்குது, இப்போ மூணாவது டைம் அதே மாதிரி நடந்திருக்குது. அதனால் சிஎஸ்கே ரசிகர்லாம் கொஞ்சம் கவலையில் தான் இருக்காங்க. ஒரு வேளை அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலையும் இருக்கத்தான் செய்கிறாங்க. கேகேஆர் ரசிகர்கள் கொஞ்சம் குஷியில் இருக்கிறாங்க. ஆஹா, அந்த ChasenRoy ராசி வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நம்ம ஃபைனல் வரைக்கும் போய் கப்படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இந்த கேகேஆர் ரசிகர்லாம் கொஞ்சம் குதூகூலமாக இருக்கிறாங்க. சிஎஸ்கே ரசிகர்கள் கொஞ்சம் கவலையில் இருக்கிறாங்க. எது எப்படியோ வந்து இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை இனி ஐபிஎல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம அதிகமாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ண போகிறோம். இந்த ஆரூடம் ஜோசியம் குறித்து உங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்டில் பின்னூட்டமாயிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.